இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, நாம் இப்பொழுது இணைச்சட்ட நூலுக்கு நாம் போகிறோம். இந்த இணைச்சட்ட நூலானது முக்கியமாக மோசேயினுடைய அந்த பெரிய உரை, அதாவது அந்த மோசே கடந்து வந்த பாதையை நினைத்து நடந்தது எல்லாத்தையும் இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு உரையாக போதிக்கிறார், சொல்லி கொண்டிருக்கிறார். அதையும் அது மட்டுமல்ல, கடவுளுடைய சட்டங்களை, முதல் சட்டத்தை எப்படியெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும், மற்ற விவரங்கள் எல்லாத்தையும், கடந்து வந்த பாதைகள், வாழப்போகிற சூழ்நிலைகள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவதுதான் இந்த இணைச்சட்டம். அப்போ அந்த முதல் அதிகாரத்தில் பார்க்கிறோம், எகிப்து நாட்டிலிருந்து இதோ இவர்கள் கானான் நாட்டு நுழையும் வரை நடந்த அந்த விவரங்களை படிப்படியாக மோயிசே மக்களிடம் எடுத்து வைக்கிறார். என்னென்னலாம் நடந்துச்சு, எப்படியெல்லாம் நடந்துச்சு என்று அந்த போதனையை அவர்களுக்கு முன்னாக எடுத்து வைப்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இது ஒரு ரீகேப் மாதிரி மோயிசன் சொல்லுகிறார். நாமும் கொஞ்சம் உள்வாங்கி பார்ப்போமே. மோசே இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் யோர்தானுக்கும் அப்பால் பாரானுக்கும் தோப்பேல், லாபான், அட்சரோத்து, திசகாப்பு ஆகியவற்றிற்கும் இடையே சூபுக்கு கிழக்கே அமைந்த அரபா பாளைய நிலத்தில் பின்வருமாறு கூறினார். காதேசு பர்னேயா என்ற அந்த இடம் ஒரேபிலிருந்து சேயீர் மலை வழியாக 11 நாள் பயண தொலைவில் இருந்தது. இஸ்ரேல் மக்களுக்கென ஆண்டவர் கட்டளையிட்டவற்றையும் 40வது ஆண்டில் 11ஆம் திங்கள் முதல் நாளன்று மோசே அவர்களுக்கு உரைத்தார். எஸ்போனில் வாழ்ந்த எமோரியனுடைய அரசன் சீகோனையும் எதிரேயி அருகே அஸ்தரோத்தில் வாழ்ந்த பாசானின் அரசன் ஓக்கையும் முறியடித்த பின்னர் யோர்தானுக்கு அப்பால் மோவாபு நாட்டில் பின்வரும் இச்சட்டங்களை மோசே எடுத்துரைத்தார். அவர் கூறியது: ஆண்டவராகிய நம் கடவுள் ஒரேவில் நமக்கு உரைத்தது, இந்த மலைப்பகுதியில் நீங்கள் நெடுநாள் தங்கிவிட்டீர்கள். புறப்படுங்கள், எமோரியனுடைய மலைப்பகுதி நோக்கி பயணமாகுங்கள். சமவெளியிலும் குன்றுகளிலும் பள்ளத்தாக்கிலும் நெகேபிலும் கடற்கரை ஓரங்களிலும் வாழும் எல்லா மக்களிடமும் செல்லுங்கள். கானானிய நாட்டிற்கும் லெபோனுக்கும் யூப்ரத்தீசு பேராறு வரைக்கும் செல்லுங்கள். இதோ அந்த நாட்டை உங்கள் முன் வைத்துள்ளேன். ஆண்டவர் உங்கள் மூதாதையராகிய அபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோப்புக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் வழிமரபினருக்கும் கொடுப்பதாக ஆணையிட்டு கூறியபடி நீங்கள் போய் அந்த நாட்டை உரிமையாக்கி கொள்ளுங்கள். அப்போது நான் உங்களுக்கு கூறியது, என்னால் தனி ஆளாக உங்களை தாங்க முடியாது. உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை பல்க செய்துள்ளார். இதோ இப்பொழுது நீங்கள் விண்மீன்களைப் போல் பெருந்திரளாய் உள்ளீர்கள். உங்கள் மூதாதையனுடைய கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட 1000 மடங்கு உங்களை பெருகச் செய்வாராக. வாக்களித்தது போல உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. உங்கள் பளுவையும் துன்பத்தையும் வழக்குகளையும் என்னால் தனியாக தாங்க முடியுமா? உங்கள் ஒவ்வொரு குலத்திலும் ஞானமும் அறிவாற்றலும் நற்பெயரும் கொண்டவர்களை தேர்வு செய்யுங்கள். நான் அவர்களை உங்களுக்கு தலைவர்களாக ஏற்படுத்துவேன். நீங்கள் எனக்கு மறுமொழியாக செய்ய வேண்டியது குறித்து நீர் சொன்னது நன்று என்றீர்கள். எனவே ஞானமும் நற்பெயரும் கொண்ட உங்கள் குலத்தலைவர்களை நான் தேர்ந்தெடுத்தேன். அவர்களை ஆயிரவ தலைவராக, நூற்றுவர் தலைவராக, ஐம்பத்தின்மர் தலைவராக, பதின்மர் தலைவராக மற்றும் உங்கள் ஒவ்வொரு குலத்தின் அலுவலர்களாக ஏற்படுத்தினேன். மேலும் உங்கள் நீதி தலைவர்களுக்கு நான் கட்டளையிட்டு உங்கள் சகோதரர்களுடைய வழக்குகளை கேளுங்கள். ஒருவனுக்கு அவன் சகோதரனுக்கும் இடையே அல்லது அவனோடு தங்கும் அந்நியனுக்கும் இடையே நீதியின்படி தீர்ப்பிடுங்கள். விருப்பு வெறுப்புமின்றி தீர்ப்பிடுங்கள். உயர்ந்தோனுக்கும் தாழ்ந்தோனுக்கும் ஒன்றுபோல் செவி கொடுங்கள். எந்த மனிதனுக்கும் அஞ்ச வேண்டாம். ஏனெனில் நீதி தீர்ப்பு கடவுளுக்கே உரியது. உங்களால் தீர்க்க இயலாததை என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் வழக்கை கேட்பேன் என்றேன். இவ்வாறு நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்தையும் அந்நேரத்தில் நான் உங்களுக்கு கட்டளையாக கூறினேன். பின்னர் நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டிருந்தபடி நாம் ஒரேபை விட்டு புறப்பட்டு நீங்களே கண்டு அஞ்சிய பெரும் பாலை நிலம் முழுவதும் எமோரியனுடைய மலைப்பாதை வழி நடந்து காதேசு பர்னேயாவுக்கு வந்து சேர்ந்தோம். அங்கு நான் உங்களை நோக்கி, நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கவிருக்கும் எமோரியருடைய மலைநாட்டுக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள். இதோ உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு தந்துள்ள அந்த நாட்டை பாருங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் மூதாதையருக்கு அளித்தந்த வாக்கிற்கு இணங்க நீங்கள் போய் அதை உரிமையாக்கி கொள்ளுங்கள். அஞ்ச வேண்டாம், கலக்கம் உற வேண்டாம் என்றேன். அப்பொழுது நீங்கள் எல்லாரும் என்னிடம் வந்து, நமக்கு முன் ஆட்களை அனுப்புவோம், அவர்கள் நமக்காக அந்த நாட்டை ஆய்ந்து பார்ப்பார்கள். நாம் அதனுள் செல்ல வேண்டிய பாதையை பற்றியும் நாம் செல்ல வேண்டிய நகர்களை குறித்தும் அவர்கள் செய்தியுடன் நம்மிடம் திரும்புவார்கள் என்றீர்கள். அது நல்லதாக எனக்கு தோன்றியது. உங்களிலிருந்து குலத்துக்கு ஒருவராக 12 தேர்ந்தெடுத்தேன். அவர்கள் புறப்பட்டு மலையில் ஏறி எஸ்கோல் பள்ளத்தாக்கும் வரை சென்று அதை உளவு பார்த்தார்கள். மேலும் அவர்கள் அந்த நாட்டின் கனிகளில் சிலவற்றை பறித்து நம்மிடம் கொணர்ந்து, நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கவிருப்பது நல்ல நாடு என்று நமக்கு செய்தி சொன்னார்கள். ஆயினும் நீங்கள் முன்னேறி செல்ல மறுத்தீர்கள். மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய அந்த வார்த்தைக்கு எதிர்ப்பு தெரிவித்தீர்கள். உங்கள் கூடாரங்களில் நீங்கள் முறுமுறுத்து, ஆண்டவர் நம்மை வெறுத்ததால் நம்மை அழிக்கும்படி எமோரியரிடம் கையளிப்பதற்காக எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு வரச் செய்துள்ளார். நாம் எங்கே போவது? நம்மை விட வலிமையும் உயரமும் மிக்க மக்களையும் அவர்களுடைய வானளாவிய மதில்கள் கொண்ட மாபெரும் நகர்களையும் மேலும் ஆனாக்கின் புதல்வர்களையும் அங்கு கண்டோம் என்று சொல்லி நம் சகோதரர்கள் நம்முடைய உள்ளங்களை கலங்கடித்தார்களே என்று கூறினீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கலக்கமுற வேண்டாம், அவர்களுக்கு அஞ்சவும் வேண்டாம். உங்களுக்கு முன்னே செல்கின்ற உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்களாக எகிப்தில் எல்லாவற்றிலும் அவர் செய்தது போலவே இப்பொழுதும் உங்களுக்காக போர் புரிவார். நீங்கள் இங்கு வந்து சேரும் வரை பாலை நிலத்தில் நடந்து வந்த வழிகளில் எல்லாம் ஒருவன் தன் மகவை தூக்கிச் செல்வது போல உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை தூக்கி வந்ததை கண்டீர்களே. ஆயினும் இவற்றுக்கு பின்னும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை நீங்கள் உறுதியுடன் பற்றி கொள்ளவில்லை. பாளையம் இறங்கத்தக்க இடத்தை உங்களுக்காக தேடவும் நீங்கள் செல்ல வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும் இரவில் நெருப்பிலும் பகலில் மேகத்திலும் உங்கள் முன் அவர் நடந்து சென்றாரே.
ஆகையால் உங்கள் முறையீட்டு குரலை கேட்டு கடும் சினமுற்று ஆண்டவர் ஆணையிட்டு கூறியதாவது: உங்கள் மூதாதையருக்கு கொடுப்பதாக நான் வாக்களித்த நல்ல நாட்டை இந்த கெட்ட தலைமுறையின் மனிதர்கள் எவனும் காணப்போவதில்லை. எபுனோனினுடைய மகனாகிய காலேபு மட்டும் அதை காண்பான். அவன் நடந்து வந்த நாட்டை அவனுக்கு அவன் புதல்வருக்கும் நான் கொடுப்பேன். ஏனெனில் அவன் ஆண்டவரை முற்றிலும் பின்பற்றினான். அன்றியும் உங்கள் பொருட்டு ஆண்டவர் என் மீதும் சினம் கொண்டு நீயும் அங்கு போக மாட்டாய். நூனின் மகனும் உம் ஊழியருமாகிய யோசுவா அங்கு செல்வான். நீ அவனை உறுதிப்படுத்து. ஏனெனில் இஸ்ரேல் அதை உரிமையாக்கி கொள்ளுமாறு அவன் ஆணை செய்வான். கடத்தி செல்லப்படுபவர் என்று நீங்கள் குறிப்பிட்ட உங்கள் சிறுவரும் இன்று வரை நன்மை தீமையை பற்றி அறிவற்ற உங்கள் புதல்வரும் அதனுள் செல்வர். அவர்களுக்கே அதை நான் கொடுப்பேன். அவர்கள் அதை உரிமையாக்கி கொள்வார்கள். நீங்களோ புறப்பட்டு செங்கடல் நெடுஞ்சாலை வழியே பாலை நிலத்துக்கு பயணமாகுங்கள் என்றார். உடனே நீங்கள் எனக்கு மறுமொழியாக, நாங்கள் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தோம். நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாங்கள் போய் போர் புரிவோம் என்றீர்கள். பிறகு நீங்கள் ஒவ்வொருவரும் போர்க்களம் பூண்டீர்கள். மலை மீது ஏறி போவது எளிது என்று எண்ணினீர்கள். அப்பொழுது ஆண்டவர் என்னிடம், நீங்கள் போக வேண்டாம், போர் புரியவும் வேண்டாம். உங்கள் பகைவர் உங்களை முறியடிப்பர். ஏனெனில் நான் உங்கள் நடுவே இருக்க மாட்டேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார். நானும் உங்களுக்கு அதையே சொன்னேன். நீங்களோ கேட்கவில்லை. மாறாக நீங்கள் செருக்குற்று ஆண்டவருடைய வாக்கை மீறி மலை மீது ஏறினீர்கள். அந்த மலை பகுதி வாழ் எமோரியர் உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்து தேனீக்கள் துரத்துவது போல் உங்களை துரத்தி சேயீர் தொடங்கி ஓர்மா வரையிலும் உங்களை முறியடித்தனர். அப்பொழுது நீங்கள் திரும்பி வந்து ஆண்டவர் முன் அழுதீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்கள் குரலை கேட்கவில்லை, உங்களுக்கு செவிசாய்க்கவும் இல்லை. இவ்வாறு நீங்கள் பல நாட்கள் காதேசில் தங்க நேர்ந்தது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.